போன இடத்துல duraimurugan அவர்கள் வாழ்நாள் எப்படி ஒரு குட்டு வாங்கியிருப்பாரா சொல்லுங்க? வாங்கினாரா இல்லையா? யாராவது சிங்கத்தினோட குகைக்கு புகுந்து சிங்கத்தை வாழை பிடிச்சி கடிச்சதை பார்த்திருக்கீங்களா நீங்க? அது அப்படிதான் அன்னைக்கு நடந்தது. அவ்வளவுதான். எங்க யாரை அடிக்கணுமோ அடிச்சுட்டாரு, அது நேரத்தில் தூக்கணும். உண்மைதானே சார்? இன்னைக்கு அந்த பசங்களுக்கு ரஜினின்னு பேரை கேட்டாலே பிடிக்கல. ஆனா அந்த ரஜினி அவர்கள் தான் அந்த கட்சிக்கு அச்சாரம் போட்டு வாழ்த்து தெரிவிச்சு ஆசீர்வதிச்சு அனுப்புனவர்.
vettaiyan படம் ரிலீஸ் ஆக போது அதுக்கான ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்டா தான் இதை பண்ணியிருக்காரா ரஜினி?
நான் என்ன சொல்றேன்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் என்னைக்கு ஒரு குரல் கொடுத்தாலும் தீர்க்கமாகவும் ஆழமாகவும், இன்னும் சொல்ல போனா எவன் தப்பு பண்ணாலும் அவன் பேரை சொல்லி அடிப்பாரு, எவன் சரியில்லை அவன் பேரை சொல்லி அடிப்பாரு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி பொத்தாம்புதோ மொழிவிட்டு போக மாட்டார் சார் அவரு.
வணக்கம்.
வணக்கம்.
திமுகவோட ஒரு மேடை, கலைஞருடைய புத்தக வெளியீட்டு விழா, அதுக்கு சூப்பர் ஸ்டார் rajinikanth போறாரு. அங்கே போய் அவர் பேசின விஷயம் வந்து இன்னைக்கு டிபேட் பண்ணுற அளவுக்கு பெருசாயிருச்சு. அது ஆச்சரியப்படுற விஷயம் இல்லை. எப்போவுமே அவர் பேசினாருன்னா அது விவாதங்கள் நடக்க தான் செய்யும். என்ன கேள்வி எனக்கு முதல்ல வருது அப்படின்னா, அங்கே போறாரு, கலைஞரை வாழ்த்தி பேசுறதோ அல்லது முதலமைச்சருக்கு பாராட்டு தெரிவிக்கிறதோ யாருக்கும் ஆச்சரியத்தை தராது. உதயநிதியை பாராட்டி ஸ்பீச்சை தொடங்குறாரு. உதயநிதியை பாராட்ட வேண்டிய இடத்துக்கு சூப்பர் ஸ்டார் நகர்ந்துட்டாரா?
இப்போ இது நாங்கள் இந்த இடத்துல பதிவு பண்ணி ஆகணும் சார். இப்போ சூப்பர் ஸ்டாரை கூப்பிட்டு தான் அந்த பிரதியை கொடுக்கணுன்ற தேவை இவங்களுக்கு எங்கே வந்தது? ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிங்க. ஒரு கலைஞர் அவருடைய சிலை திறப்பு விழாவுக்கு ஒரு துணை ஜனாதிபதியை வர வைக்க முடியுது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க நினச்சா பிரதமரை வர வைக்கலாம், அவங்க நினச்சா வேறு மாநிலத்தினுடைய சிஎம்எல் வர வைக்கலாம், அமைச்சர்களை வர எவ்வளோ பேரை வர வைக்கலாம். இந்த கலைஞர் அவருடைய இந்த புத்தகத்தை ஏவாவேலு அவர்கள் எழுதி அது சிஎம் கொடுத்து சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் வாங்கணுன்ற இடத்துல அவங்க எங்கே வந்திருக்காங்க யோசிங்க. ஸோ அரசியலே வேண்டான்னு ஒதுங்கிட்டார் அவர். அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அப்படிங்கும் பொழுது அதையும் மீறி அவருக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கு இல்லையா? ரெண்டாவது, அவரை வரவேற்று, அதாவது வாழ்த்தி வரவேற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உதயநிதி அவர்கள் தான் இறங்கி மெனக்கிட்டு வந்து வரவேற்றார். ஸோ இப்போது அது நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது, ஒரு இடத்துக்கு போனார்னா அந்த இடத்துல அவரை மதித்து அவரை மரியாதை கொடுத்து யார் வர வச்சாங்களோ அவங்களுக்கு என்றைக்குமே வந்து அவங்கள அவர் பெருமைப்படுத்துகிற மாதிரி அதுக்கு முன்னாடியும் அதுக்கு அப்புறமும் யாரும் பெருமைப்படுத்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பேசிட்டு வந்துடுவார். நீங்கள் இது 100 மேடைகள் இருக்குது, 1 2 இல்லை 100 மேடைகள் இருக்குது. நீங்கள் ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், ஏன் சீமான் அவர்கள் ஒரு இடத்துல பேசியிருக்காரு, அன்புமணி அவர்களை பேசியிருக்காரு, ஸ்டாலினை பேசாத பேச்சா எல்லாரையும் பேசியிருக்காரு.
இல்லை, எல்லாருமே பாராட்டக்கூடியது தான்.
அதே நேரம் ஆமாம்
ஆனால் என்னன்னா, இப்போ உதயநிதியை அவர் பாராட்டுறாருல, தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி நிறைய விஷயங்களை பண்ணி இன்னைக்கு அரசியலில் ஒரு நல்ல எதிர்காலம்னு ஒரு சர்டிஃபிகேட்டே கொடுக்குறாரு.
உண்மையிலே தானே சார். இப்போ அதில் நீங்கள் இல்லைன்னு சொல்லுவீங்களா? நீங்கள் அவரை வந்து பாராட்டுக்கு தகுதியற்றவர் நீங்கள் சொல்லுவீங்களா?
இல்லை, திமுகவினர் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அரசியல் அரங்கத்தில் எல்லாரும் ஏற்றுப்பாங்களா அதை?
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா அமைச்சர் சார் அவர். எண்ட் ஆஃப் the டே நீங்கள் வேணும் வேண்டாம், உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, அவர் தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர். ரெண்டாவது, அவர் துணை முதலமைச்சர் ஆக போகிறாரு, அதாவது அடுத்த முதலமைச்சர் நாற்காலிக்கு போட்டி போட போறவர்ன்ற ஃபேக்டரை நம்ம இக்னோரே பண்ண முடியாதுல்ல. அப்போ அவர் தானே அங்கே
இல்லை, ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, ஜெயலலிதா கலைஞர் மறைவுக்கு பிறகு ஸ்டாலின் எடப்பாடி வந்தப்ப அவங்களையே ஏத்துக்காம அரசியல்ல தலைமைக்கான வெற்றிடம் இருக்குன்னு சொன்னவர் ரஜினி.
கண்டிப்பாக
இன்னைக்கு அவருக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய உதயநிதியவே வந்து இவ்வளவு தூரம் உயர்த்தி பேச வேண்டிய தேவை என்ன?
ஒன்று அந்த ஃபங்க்ஷன் அவங்களுடைய ஃபங்க்ஷன். ரெண்டாவது உதயநிதி அவர்கள் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமானவர்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதை ஏன் இக்னோர் பண்ணிட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் அவர் ஏன் வாழ்த்தக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை சொல்லுங்க எனக்கு.
வாழ்த்த வேண்டிய அவசியம், நம்ம வாழ்த்துறது பிரச்சனை இல்லை.
அவசியம்ன்றது ம்
இல்ல வாழ்த்துறது பிரச்சனை இல்லை, அவருடைய வயதுக்கு அனுபவத்துக்கு பாராட்டலாம். ஆனா ஒரு சர்டிபிகேட்டே கொடுக்குறாருல, இவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது, தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி இருக்காரு, நீங்க எங்க இருந்து எந்த இடத்துக்கு நகர்ந்திருக்கீங்கன்னு இருக்குல்ல, அந்த கேள்விதான் வருது.
நான் அதை தான் சொல்கிறேன் சார். இப்போது நீங்கள் அவர் இன்னைக்கு நேரத்தில் இல்லை, யாரையுமே வாழ்த்துனாருன்னா ஒரு பங்கு மேலே போய் அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அவங்கள ஒரு வார்த்தை சொல்லுவார். நீங்கள் ஒரு பேட்டை ஆடியோ லான்ச் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். நான் பார்த்த என்னுடைய வாழ்க்கையிலே பார்த்த இரண்டு மனிதர்களில் ஒருவர் சசிகுமார் பார். இந்த மாதிரி நல்லவங்களும் இருக்கிறாங்களா? அதில் ரெண்டே ரெண்டு மனிதர். இது எவ்வளோ பெரிய சர்டிஃபிகேட் நீங்கள் சார்? இது எதுவுமே புதுசு இல்லை. நான் அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஏதோ இது தெரியாமல் இதுதான் முதல் தடவை சூப்பர் ஸ்டார் பண்ணிட்ட மாதிரி நீங்கள் பேசுறீங்க. சீமான் அப்படின்னு சீமான் சூப்பர் ஸ்டார் rajinikanth ஐ பற்றி வாழ்க்கையில் ஒரு நிமிஷம் கூட நல்லது நினைக்காதவர், கரெக்டாக? அவர் நல்ல பேச்சாளர்னு எதுக்கு அவருக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்? அவருக்கு அது மட்டும்தான் தெரியுமே, அதை தவிர வேறு எதுவுமே தெரியாதுன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்புறம் அவருக்கு எதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்? அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்? நீங்கள் யோசிங்க. இது எதுவுமே வந்து புதுசே கிடையாது. நீங்கள் புதுசுன்ற மாதிரி உருவாக்காதீங்க. நீங்கள் அங்கே போயிருக்கிற ஃபங்க்ஷனில் நீங்கள் வேண்டாம், உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சாலும் ஸ்டாலினுக்கு அடுத்தது அங்கே பெரியவர்னா உதயநிதி ஸ்டாலின் தான். இன் டேர்ம்ஸ் ஆஃப் நான் சொல்கிறது எதுலன்னா, அந்த பதவி, அந்த பெருமை, அந்த அடுத்தது என்ன நடக்க போகுது, அந்த வாரிசு அரசியல் அடுத்து என்ன ஆக போகுதுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும் எனக்கு. அப்போ அப்படிங்கும்பொழுது அவர் தானே நீங்கள் பாராட்டி ஆகணும். இன்னைக்கு நீங்கள் அது உங்களுக்கு ஒரு கேள்வியாக உங்களுக்கு தோணுது, ஐயோ அப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதுக்காண்டி அவர் அப்படி நினைக்க முடியாது இல்லையா? ஸோ அவர் வந்து என்றைக்குமே எல்லாரையுமே பற்றி பெருமையாக பேசியிருக்கார். அதே நேரத்தில் குட்டு வைக்கணுன்ற இடத்துல நக்கு நங்கு நங்குன்னு வச்சிருவார் சார். அங்கே போன இடத்துல duraimurugan அவர்கள் வாழ்நாள் எப்படி ஒரு குட்டு வாங்கியிருப்பாரா சொல்லுங்கள்? வாங்கினாரா இல்லையா? ரைட்டுங்களா? நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் duraimurugan திருப்பி பேசிட்டாரு, பல்லு போன நடிகர்னு பேசிட்டாரு நீங்கள் சொல்லணும்னாலும், யாராவது சிங்கத்தினோட குகைக்கு புகுந்து சிங்கத்தை வாழை பிடிச்சி கடிச்சதை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அது அப்படி தானே அன்றைக்கி நடந்தது. அவ்வளோதான். எங்கே யாரை அடிக்கணுமோ அடிச்சிட்டாரு, அது நேரத்தில் தூக்கணும். உண்மை தானே சார்? அதே மாதிரி எப்படி உதயநிதி அவர்கள்ன்றது அந்த திமுகவில் இன்னைக்கு அசைக்க முடியாத சக்தின்றது மாற்றுக்கிறதே இல்லாத ஒரு விஷயமோ, அதே மாதிரி தேவையில்லாத களைய வேண்டிய விஷயங்களும் இருக்குது. பூனைக்கு யார் மணி கட்டணுன்ற ஒரு கேள்வி வந்தது, கட்டிட்டு வந்தாரா இல்லையா உள்ளே போய்?
இல்ல அதையும் கேட்குறாங்க, அது ரஜினிக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டா? திமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் வந்து உதயநிதிக்கு சிக்கலா இருக்காங்க, ஸ்டாலினுடைய மனசாட்சியா ரஜினி அங்க பேசிட்டாருன்னு சொல்றாங்க.
இப்போது சரி, அது வந்து அதுக்கு நீங்கள் எழுதுகிற ஒரு உரை.
இந்த மாதிரி நிறைய உரைகள் எழுதுறாங்க அவங்க அவங்க. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து ஒரு அரசியல் மேடையில் ஏறிட்டாலே, அப்படி இல்லைன்னா அவரை வாண்டடாக எழுத்துட்டு போவாங்க சார், நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க சார். அவரும் போய் அவர் மனசில் பட்டதை டப்பு டப்புன்னு பேசிட்டு வருவார். அதற்கு பின்னாடி நடந்த விஷயங்கள்லாம் வந்து இது வரைக்கும் வரலாற்றில் அழிக்க முடியாத விஷயங்கள். நீங்கள் அவர் என்டிஆர் அவருடைய 100வது விழாவுக்கு போனார், என்ன ஆனுச்சு சொல்லுங்கள்? அங்கே போய் அவர் பேசின பேச்சில் அங்கே இருக்கிற சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய ரசிகர்களுக்கு, அதாவது தொண்டர்களுக்கே அவ்வளவு பெரிய ஒரு உற்சாகத்தையும் ஒரு ஆக்ரோஷத்தையும் கொடுத்ததா இல்லையா? அதே நேரத்தில் அதை விடவும் அதிகமாக கொந்தளிச்சாங்களா இல்லையா ஜெகன் ரசிகர்கள்? இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஜெகன் தொண்டர்கள் ரோஜாலாம் இல்லாத பேச்சு பேசுனாங்க. இன்னைக்கு அவங்க நிலைமை என்னாச்சு? ஜெகனுடைய நிலைமை என்னாச்சு? நடந்ததா இல்லையா? அவர் போனார், போன ஃபங்க்ஷன் என்ன ஃபங்க்ஷன்? என்டிஆர் ஃபங்க்ஷன். யாரை வந்து பேச முடியும்? சந்திரபாபு நாயுடு தான். சந்திரபாபு நாயுடுக்கும் என்டிஆர் அவர்களுக்கும் இல்லாத பிரச்சனைலாம் இருந்திருக்கு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்தை விட்டு கொடுக்காதவர் சந்திரபாபு நாயுடு. ஹரிகிருஷ்ணா அவர்களாக இருக்கட்டும், பாலகிருஷ்ணா அவர்களாக, ராமகிருஷ்ணா அவர்கள் எல்லாருமே வந்து சந்திரபாபு நாயுடு வச்சு தான் இன்னைக்கும் அன்னைக்குமே என்டிஆர் போனதுக்கப்புறம். அப்படியான ஒரு இடத்துல அவர் சந்திரபாபு நாயுடு பற்றி என்ன பெருமையாக பேச முடியும்? போன இடத்துல ஜெகனை பற்றி தப்பாக பேசினாரா? போன இடத்துல ஜெகனுடைய அப்பாவை பற்றி தப்பாக பேசினார்? யாரை பற்றி
அதுவும் சொல்றாங்களே, இப்போ போற இடத்துல எல்லாம் எல்லாரும் புகழ்ந்து பேசுறாரு, ஒரு சந்தர்ப்பவாதியா இருக்காருன்னு சொல்றாங்களே.
நீங்கள் சார் என்ன சந்தர்ப்பம் சார்? இப்போ என்னைய மதிச்சு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நான் உங்களை திட்டிட்டா சார் போக முடியும்? உங்களை நான் ரெண்டு வாரத்தை நல்லா இவர் உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு நட்பையும் ஒரு உறவையும் ஒரு நீங்கள் எந்த அளவுக்கு பெரிய மனிதர், என் வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு என்னை பிரதிபலிச்சிருக்கீங்கன்னு எல்லாத்தையும் நான் பேசணும்ல. அது உங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம என்ன பண்ண முடியும் சார்? அவர் இதை விடுங்க, இதெல்லாம் விட்டுருவோம் சார். லால் சலாம் ஆடியோ லான்ச் இருந்தது சார். ஆடியோ லான்ச்சு அவர் ஃபங்க்ஷன், இதை மற்றதை விட்டுருங்க, அவர் ஃபங்க்ஷன், அவர் பாட்டு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். பேசி முடிச்சாரு, வழக்கம் போல் அவர் ஒரேஷன் பற்றி உங்களுக்கு தெரியும், நம்மளா சொல்லணும். ஊரை மெச்ச பேசி முடிச்சார். பேசி முடிச்சுட்டு ஃபோட்டோ செஷனுக்கு நிற்கிறாங்க. நிற்கும் பொழுது விறுவிறுன்னு வந்து விஜய் என்னையும் சேர்த்து வச்சு பேசாதீங்க, அது எனக்கும் அசிங்கம் இல்லை அவருக்கும் அசிங்கம், எனக்கும் அசிங்கம் அவருக்கும் அசிங்கம் அப்படின்னு பேசிட்டு அவருடைய கட்சி அவர் வந்து அரசியல் அப்படி இப்படின்னு வந்துட்டு இருக்காரு, நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்காரு, மக்களுக்கு சேவை செய்யணும்னு உள்ள வந்திருக்காரு. அரசியல் கட்சி வந்து நல்லா இருக்கட்டும், நல்லா பெரிய அளவில் வருவார் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடியே அதுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்த இந்தியாவிலே பிக்கஸ்ட் செலிபிரிட்டி, இன்னும் சொல்லப்போனால் முதல் ஆள் அவர் தான். எதுக்கு பண்ணணும்? நீங்கள் தான் சொல்லுங்கள். இதனால் வரைக்கும் நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போய் பேசுனது நீங்கள் எதுக்கு பெருமையாக பேசுனீங்கன்னு சொன்னீங்க. அவர் நல்லா வருவார், அவருடைய கட்சி நல்லா வரணும், பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு ஒரு கட்சி உருவாகிறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு அந்த பசங்களுக்கு ரஜினின்னு பேரை கேட்டாலே பிடிக்கல. ஆனால் அந்த ரஜினி அவர்கள் தான் அந்த கட்சிக்கு அச்சாரம் போட்டு வாழ்த்து தெரிவித்து ஆசீர்வதிச்சு அனுப்புனவர்.
இல்லை, இங்கே இன்னொரு கேள்வியே வருது.
ரைட்டுங்களா? இது ஏன் பண்ணணும் அவரு?
இல்ல, நீங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவை கடுமையா எதிர்த்தவர்கள் தான், ரஜினியினுடைய ரசிகர்களா இருக்கட்டும், அவரும் சரி விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. இன்னைக்கு அதே கட்சியில அந்த கட்சிக்குள்ளேயே வந்து உதயநிதியை முழுமையா ஏத்துக்கிட்டாங்களா இல்லையாங்கிற விவாதங்கள் இருக்கும்போது உதயநிதிக்கு இவ்வளவு பெரிய சர்டிபிகேட் கொடுக்குறாருன்னா அதுக்கு காரணம் வந்து விஜயோட கட்சி வருது, இந்த நேரத்துல இவர் விஜயை ஆதரிக்காம உதயநிதி பக்கம் போறாருங்கிற விமர்சனமும் வருது.
இல்லை, விமர்சனம் தான் சார். நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் வருவது திமுகவுக்கு பிரச்சனைன்னு எந்த இடத்துல நீங்களாம் முடிவுக்கு வந்தீங்க?
ஒரு ஆளுங்கட்சியை தானே எதிர்க்க போறாரு, ஆட்சியில் இல்லாத கட்சியை எதிர்ப்பாரு.
50 பேர் தான் எதிர்க்கிறாங்கல்ல, விஜய் மட்டுமே எதிர்க்க போறாரு. சீமான் அவர் கட்சின்னு ஆரம்பிச்சிருந்து எதிர்த்து தான் இருக்காரு. தேமுதிக எதிர்க்க போகுது, அதிமுக எதிர்க்க போகுது, வேற யார் பாஜக எதிர்க்க போகுது, காங்கிரஸ் கூட இருக்கும், அதுவும் இருக்கா அந்த தடவை இல்லையான்னு தெரியல. அப்போ அவங்களும் எதிர்க்க தான் போறாங்க. 50 பேர் இருக்கும்போது விஜய் மட்டும் நீங்க ஏன் முன்னிறுத்துறீங்கன்னு ஒரு இடத்துல திமுகவை சார்ந்த மேல்மட்ட தலைவர்களோ நடுசோ கீழ்மட்ட தலைவர்களோ யாராவது விஜய் வர்றதுனால எனக்கு பிரச்சனை, விஜய்லாம் வந்து என்ன பண்ண போறாரு, யாரு?
பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆவடி நாசர் பேசியிருக்காரு.
நான் அதான் சொல்றேன், நீங்க இந்த பிரச்சனைக்கு அப்புறம் நீங்க பத்திரிகையாளர்கள் போய் மைக் நீட்டும் போது 10க்கு 15 கேள்வி கேட்கும்போது அவங்க ட்ரிகர் பண்ணும்போது அவங்க ஏதாவது பேசிதான் ஆவாங்க.
இல்ல மேடையில அவராகவே பேசியிருக்காரு.
தண்ணி இல்லை இல்லை இல்லை, நான் சிம்பிளாக சொல்றேன்.
ஒரு மேடையில பேசும்போது அவராகவே பேசியிருக்காரு.
இந்த ஆவடி நாசர் மட்டும்தான் பேசியிருக்காரு, நான் மறுக்கல. ஆவடி நாசர் அவர்கள் பேசுவதற்கு காரணமாக எது அமைஞ்சது நீங்க சொல்லுங்க. திருப்பி திருப்பி நீங்க அந்த வாதத்தையே திருப்பி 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 நீங்க வச்சு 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 நோண்ட போய் தான் வருது. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, இது எதுவுமே இல்லாமல் தன்னிச்சையா அவர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுதோ, கருணாஸ் பேசியிருக்காரு இன்னைக்கு, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் வேற யாரோ பேசிட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு இவர்
ஆர்எஸ் பாரதியும் கூட சொல்லியிருக்காரு, புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க 2 அமாவாசை கூட தாண்ட முடியாது.
கேள்விகள் சார், கேள்விகளுக்கு அதுதானே சார் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அவங்க எல்லாருக்குமே இந்த கேள்விகளை கேட்டு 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 ட்ரிகர் பண்ணி நீங்க வர வைக்கிறீங்க, பதில வர வைக்கிறீங்க.
இல்ல அதுவுமே அவரா மேடையில பேசினது தான்.
ஆனால் யாருமே தன்னிச்சையா இவர் வருவது எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு யாருமே பிரச்சனை அப்படின்னா அவர் வந்து ஒன்றும் பண்ண முடியாது வைக்க முடியாதுல்ல எங்கேயுமே சொல்லலை. குறிப்பா திமுக சொல்லலை, நான் அதான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
இது எல்லாருக்குமே அப்படிதானே.
குறிப்பா
ரஜினி கட்சி ஆரம்பிக்கும் போதும் ஊடகங்கள் இதே பாணியில கேள்வி கேட்டாங்க. அப்பவும் எல்லாரும் சொல்றது ஒரு டெம்ப்ளேட் பதில் வச்சிருப்பாங்க. ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அவர் என்னுடைய நண்பர் தான், வரட்டும் அப்படிங்கிற பதில் எல்லாருக்கும் சொல்லுவாங்க. அதே பதில் தான் விஜய்க்கும் சொல்லப்படுது.
கேள்விகள் கேட்கும் பொழுது சொல்லப்படுது. ஆனால் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கட்சி ஆரம்பிக்கல, அரசியல் வருகைக்கு ஸ்டாலின் அவர்களே, அதாவது அப்போ வந்து சிஎம் கேண்டிடேட்டா அறிவிக்கப்பட்ட ஸ்டாலின் அவர்களே சொன்ன கதவை திறந்துட்டாலே இன்னைக்கு எல்லாரும் அரசியல் பேசுறான்னு நினைச்சிட்டாங்கன்னு அவர் அறியாமே ஒரு இடத்துல பேசினார். அவர் யாரும் போய் கேள்வி கேட்கல, ரைட்டுங்களா? நான் சொல்றது வந்து பெரிய பெரிய தளத்தில் உள்ள பெரிய பெரிய தலைவர்களே வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth உடைய வருகையை எதிர்த்தாங்க. ஏறக்குறைய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்த்து பேசினாங்க. நீங்க கேள்வி, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கேள்வி கேட்டு நீங்க பதில வாங்குறீங்க. இது வந்து கேள்விகள் கேட்காமலே நான் சொல்றது அவங்க அவங்க சொந்த மேடைகளில் கட்சி தலைவர்களை சொல்றேன். கட்சியில் உள்ள கீழ்மட்ட தலைவர்கள், என்ன சொல்றது, நடுமட்ட தலைவர்கள் நான் பேசுறேன், கட்சி தலைவர்களை பேசுறேன். இப்போ அவங்களே வந்து அவங்களே தன்னிச்சையா பேசுறாங்க. அது இல்லாமல் ஓப்பனாக எதிர்த்தாங்க சார். ஒரு 10 பேர் எதிர்த்தாங்க. நீங்க சொல்லுங்க, அவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய வருகை எத்தனை பேர் எதிர்க்கிறாங்க? நீங்க அதை சொல்லுங்க. யாருமே இல்லையே சார், யாருமே இல்லை. என்னை கேட்டா நீங்க இந்த கேள்வி, அதாவது உதயநிதி வெர்சஸ் விஜய்ன்றதை நீங்க நிறுத்தி நீங்க ப்ரொபகண்டா பண்ணும் பொழுதுதான் திமுக அதை பத்தி பேசுது. இன்னும் சொல்ல போனால் திமுக அன்னைக்கு ஒன்றும் இல்லை, அந்த கொடியை பற்றி அவர் கொடியை அறிவிக்கிறார். அறிவிக்கும் பொழுது திமுக அந்த கொடியை பற்றி ஒரு ட்வீட்டை அப்லோட் பண்ணிட்டு அதை டெலிட் பண்ணிருச்சு, ரைட்டுங்களா? அது அங்கே உள்ள யாரோ ஒரு அட்மின் பண்ண வேலை, ரைட்டுங்களா? அதுவும் அவங்க நீக்கணும்னு நினச்சிட்டாங்க. அது அவங்க ஒரு பெருமை, அதை அவங்க கன்சிடரபிள் சைஸான ஒரு எதிர்ப்புன்னு நினச்சிருந்தாங்க கூட அதை நீக்கியிருக்க மாட்டாங்க. அவங்க நீக்குங்கும் போது எதுக்காக நீக்கிறாங்க? நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்க நீங்கள் அதை சொல்கிறீங்க. ஏன் நீக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க? இதுக்கெல்லாம் நம்ம ஒரு ரிப்ளை கொடுக்குற அளவுக்கு இது ஒர்த்தா அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, நீக்கிறாங்க. ஸோ யாருமே அதை சைஸபிளான ஒரு எதிர்ப்பாகவே நினைக்கல சார். இது வந்து சும்மா யாருமே கன்சிடர் பண்ணாத நம்ம ஒரு எதுக்காக
இல்ல ரஜினியோட ஒப்பிடுறீங்களா நீங்க? ரஜினி அளவுக்கு விஜய் பெரிய சக்தி இல்லைங்கிறதா நீங்க சொல்ல வரீங்களா?
ரஜினி அளவுக்கு விஜய் பெரிய சக்தி இல்லைன்றது நான் சொல்லியா சார் தெரியணும். இதெல்லாம் வந்து ப்ரூவன் ஸ்டேட்மெண்ட்டு. அந்த அந்த வாரத்துக்குள்ளே பண்ண நான் என்ன சொல்கிறேன்னா, திமுகவை எதிர்க்கும் அளவுக்கு விஜயை நீங்கள் வச்சு ப்ரொபகண்டா பண்ணி கீழே போட்டு மிதிச்சிடாதீங்க. இதை தான் விஜயகாந்துக்கு பண்ணணும் நம்ம, கரெக்டுங்களா? பாவம் விஜய், நான் அதை தான் சொல்கிறேன். நீங்கள் திமுகவை எதிர்த்தா ஒன்று திமுக கூட போய் சேர்ந்துருப்பான், இல்லைன்னா காணாமல் போயிருப்பான், ரைட்டுங்களா? அதுக்கு ஒரே ஒரு யாரு சார் ரஜினி இதில் எங்கே சார் இருக்காரு?
ரஜினிக்கும் பொருந்துமா? இப்ப இன்னைக்கு அதுதானே நடந்திருக்கு. நீங்க போயிட்டு அதே ஸ்டாலினை இன்னைக்கு பாராட்டுறாரு, நூற்றாண்டு விழா இவ்வளவு சிறப்பா பண்ணியிருக்காரு, அவர் வந்து இவ்வளவு பெரிய சீனியர்ஸ் எல்லாம் இருக்கும்போது கூட ஆட்சியை திறம்பட நடத்துறாரு, உதயநிதி வந்து ஒரு எதிர்காலத்துக்கு உருவாயிட்டாரு அப்படிங்கிற இந்த பாராட்டெல்லாம் நீங்க சொல்ற அதுதான் நடந்திருக்கு.
நீங்கள் அதுதான் சார். இப்போ
திமுக எதிர்த்தவர் அங்க போய் சரண்டர் ஆயிட்டாருங்கிறது ரஜினிக்கும் தானே பொருந்தும்.
திமுகவை எதிர்த்தவர் எங்க சார் திமுக எதிர்த்தார்? ஒரு இடம் சொல்லுங்க திமுக அவர் எதிர்த்தது
அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னது திமுக அதிமுக எதிர்த்து தானே.
என்ன சார்? ஆளுங்கட்சி எதிர்கட்சி எதிர்த்தாரு சார் அவரு, கட்சிகளை எதிர்த்தாரு.
என்ன சார் இது? இது வந்து ரஜினி பண்ணா அது ஒரு வேற மாதிரி பாக்குறீங்க, இன்னொருத்தருக்கு வேற மாதிரி.
நீ சிம்பிளா இல்லை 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 நான் சிம்பிளா சொல்றேன், கிளியரா சொல்றேன் பாருங்க.
அது
ஆளுங்கட்சி எதிர்கட்சி எதிர்த்து அன்னைக்கு அரசியலுக்கு வர போறேன்னு ரஜினி சொன்னார். திமுகவை ஸ்டாலினையோ இல்லை உதயநிதி ஸ்டாலினையோ இல்லை கலைஞரையோ நான் எதிர்த்து பேசுறேன்னு அவர் இது வரைக்கும் பேசுனதே இல்லையா சார்.
அப்புறம் முழுமையா அரசியலுக்கு வரல, வந்திருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த மாதிரி பேசினாரா இல்லையா.
சார் அது வந்திருந்தா அதுக்கப்புறம் இல்லை. நான் இப்போ உள்ள நிலைமை நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, எதிர்த்து பேசணும் அப்படின்னு இது வரைக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் எதிர்த்து பேசினது அப்புறம் ஆளுங்கட்சியில அரசியலையும் ஆட்சியும் தான் பற்றி பேசியிருக்காரு. அவர் வந்து ஒரு தனி மனித தாக்குதல் பண்ணி ஒருத்தரை தனியாக அந்த மாதிரிலாம் வச்சு ஏதாவது ஒன்று பேசணும் வைக்கணும்னு தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக தான் அரசியலுக்கு வரணுன்றதை எப்பயுமே பண்ணதில்லை சார் அவர். ஆனால் இது வந்து நீங்கள் ஒன்று சிம்பிளாக சொல்கிற பாருங்க. இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம்னு ஒரு அறிவிச்சிட்டார். பேரில் எழுத்து பிள்ளைன்னு சொல்லி பேரை மாற்றிட்டாங்க. மாற்றினோடனே அதெல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் ஒரு மேடையை பிடிக்கிறார். மேடையை பிடிச்சி என்ன பேசுகிறாரு? இங்கே எஜுகேஷன் சிஸ்டம் மாற்றணும், அதுக்கப்புறம் இங்கே நீட்டுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படின்றாரு. ஏன் இதுக்கு முன்னாடிலாம் எங்கே இருந்தார்? இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்? நீங்கள் யோசிங்க. நீங்கள் அந்த அரசாங்கம் அதை வந்து கொண்டு வந்து அது ஏற்கனவே கேள்வி இருக்குது. ப. சிதம்பரத்தினுடைய மனைவி தான், அவங்க தான் அதுக்கு வாதாடுறாங்க. அவங்க வந்து வெளியில் வந்து ஒரு டாமினேட்டட் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதை உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்றாங்க, ரைட்டுங்களா?
வழக்கறிஞரா சொல்றாங்க அவங்க.
வழக்கறிஞராக சொல்கிறாங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த வழக்கறிஞர் யாருடைய கட்சியை சார்ந்தவன்றது இருக்குல்ல, அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும்ல. அப்போ அதெல்லாம் இருக்குது. இந்த நீட்டை யார் கொண்டு வந்தாங்க, யார் உருவாக்கி யார் முதல்ல கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ இந்த கட்சி, அதாவது எந்த கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு, என்ன நடந்திருக்கு, நடந்து முடிஞ்சு எல்லாமே முடிய போகுது. முடிய போகும் பொழுது இவர் வந்து நானும் கட்சி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்றாரு, நீட்டு வேண்டாம் அப்படின்றாரு. எதனால வேண்டான்றாரு?
எது
அவருடைய நிலைப்பாட்டை சொல்றாருல. இப்ப அரசியலுக்கு வரும்போது அவர் ஒரு நடிகரா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார்.
அதுதான் சொல்றேன். இது சார் சிம்பிளா சொல்றேன்.
நீங்க அரசியல் கட்சினா சொல்லிதானே ஆகணும்.
இல்லை, நான் அவர் நடிகர் அப்படின்னு கேட்கல. அவர் நான் நடிகராக இருக்கும்போது ஏன் சொல்லலை, இப்போ அரசியல் கட்சி
அப்பவும் போயிருக்காரு, அனிதா மறைவுக்கு நேரா போனாரு. அப்ப சூப்பர் ஸ்டார் எங்க போயிருந்தாரு?
நான் அதுதான் சார் சொல்றேன். அனிதா மறைவுக்கு நேராக போனார், நேராக அவர் நைட்டோட நைட்டாக போனார். ஏன் காலையில் போய் அவங்க எல்லாரும் எதிர்த்துக்க வேண்டியதானே?
இல்ல எப்போ ஊடகங்களை கூட்டு போய் பிரபலப்படுத்தணும்னா பகல்ல போலாம் சார்.
ஒரு ஒரு
அவர் நான் அங்க இருக்கேன்றதை வெளிப்படுத்திட்டார்ல.
அப்புறம் நைட் அவர் இல்லை, யாருக்குமே தெரியாமல் போனவர் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தார்? யாருக்குமே தெரியாமல் போகணுன்றதான அவருடைய டாஸ்க், அவருடைய அசைன்மெண்ட்ன்றீங்க. அப்போ யாருக்குமே தெரியாமல் போகணும்னு நினைக்கிறவர் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு சார்? இதெல்லாம் வந்து அவர் படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது, படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு பண்ண மார்க்கெட்டிங்கில் ஒரு டைப் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி சார் இது. சரி, அது மட்டும் தான் நடந்த சம்பவமா? தமிழ்நாட்டில் வர சம்பவங்களே நடக்கலையா?
அப்போ இன்னைக்கு vettaiyan படம் ரிலீஸ் ஆக போது அதுக்கான ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்டா தான் இதை பண்ணியிருக்காரா ரஜினி? திமுக மேடையில போய் பேசுனது
சரி, ஜெயிலருக்கு முன்னாடி என்ன பண்ணாரு சார்?
இந்த காக்கா கழுகு பிரச்சனை
171 படம் வந்துருக்கு சார். 171 படத்துக்கு முன்னாடி ஏதாவது பண்ணிட்டா இருந்து நீங்க சூப்பர் ஸ்டாராக இருக்காரு. எதையாவது நம்ம சொல்லலாம் சார், நம்ம சொல்லணுன்றது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா சிம்பிள், விஜய் அவர்கள் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி அப்படிதான் தூத்துக்குடியில் ஸ்னோலினை பார்க்கலான்னு எதுவும் நைட்டு போகிறேன்னு போனார். உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது? ஒருவன் ஒரு விஷயத்தை நம்ம தெரியாமல் பண்ணிட்டோம்னு நினைக்கிறான்னா உங்களுக்கு எப்படி தெரிய வருது? ஒன்று அது அவனுக்கு ஒழுங்காக பண்ண தெரியலன்னு அர்த்தம்.
இல்ல, அது பப்ளிசிட்டி பண்ணணும்னா அவர் எல்லா மீடியாவுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போக போறாரு சார்.
இல்லை நான் அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுது
அவர் ஒரு ஸ்டாரு, போற இடத்துல 4 பேர் போட்டோ எடுக்க தான் செய்வாங்க, அது ரிலீஸ் ஆக தான் செய்யும்.
சார்? நான் அதை தான் சொல்கிறேன் சார். இப்போ நீங்கள் மறைஞ்சு தான் போயிருக்குன்னு நினைக்கிறீங்க. மறைஞ்சு போயிருக்கிறது உங்களுக்கு மட்டும் எப்படி வெளியில் தெரிய வருது? நான் என்ன கேட்குறேன்னா, அவர் மறைஞ்சு தானே போகிறாரு, அவர் அனிதா வீட்டுக்கு போகிறாரு, வீட்டுக்குள்ளேயே கேமரா வச்சு ரெடியாக இருக்காங்களா? எப்படி ரெடியாக இருக்காங்க? வீட்டுக்கு ஏற்கனவே தெரியுமா? இல்லை அவர் மறைஞ்சு வராருன்றது வீட்டுக்குள்ள முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கிறாங்களா?
இல்லை, எல்லாம் மொபைல் ஃபோன் இருக்கு, வீட்டில் ஒரு விஜய் வராருன்னா எடுக்காம இருப்பாங்களா போட்டோ?
இல்லை சார், விஜய் வர நீங்கள் அது சார், அது அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் சார், ரெடியாக இருப்பாங்க சார், கேமரா வச்சு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் மொபைல் ஃபோனை வச்சுனாலும் விஜய் சர்ப்ரைஸாக வர்றவர் நீங்கள் எப்படி கேமரா வச்சுட்டே உட்காந்துருக்கீங்க? அவர் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும் பொழுது கேமரா இருக்குது, வீடியோ இருக்குது.
இல்லை, ஒரு விஜய் வராருன்னா அந்த மாவட்ட செயலாளர் போய் சொல்லியிருப்பாரு, அந்த கட்சி நிர்வாகிகளுக்கு தெரிஞ்சிருக்கும். விஷயம் வந்து ஊடகங்களுக்கு சொல்லிட்டு அதை ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்டா பண்றாரா, இல்லை அங்கே போறாருன்னா கட்சிக்காரன் கூட எடுத்து போடுவான் சார். அதுக்கெல்லாம் விஜய் பொறுப்பாக முடியுமா?
நான் இன்னொன்று கேட்குறேன், இதை நீங்கள் இப்படி இப்படி பண்ணுறவர் வெளியில் வந்து மீடியாவை பார்த்து இந்த மாதிரி தப்பு இருக்குது, அரசு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு ரெண்டு கேள்வி கேட்க வேண்டியது, அதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை?
டிமானிட்டைசேஷனுக்கு தெம்பா அவர் பிரஸ் மீட் பண்ணாரு சார், எல்லாரும் முன்னாடியும் வந்து பேசினாரு.
எதுக்காக சார்?
ரஜினி டிமானிட்டைசேஷன்
எல்லாருக்கும் இல்லை, அதாவது அவர் வீட்டில் போய் அவர்கிட்ட கேட்டாங்க, கேட்டதுக்காக எல்லாரும் பண மதிப்பு இல்லை இல்லை இருக்கு இருங்க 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 பண மதிப்பிழப்பை வந்து எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சக நடிகராக தான் பேசினாரு அவர்.
சார், எல்லார் வீட்டு வெளியிலையும் பிரஸ் வெயிட் பண்ணுவாங்க சார். எல்லா நேரத்துலையும் அவங்க விருப்பப்பட்டு வந்தால் தான் பேச முடியும். அன்னைக்கும் வந்து ரஜினி என்ன சொன்னாரு, விஜய் என்ன சொன்னாரு,
அப்போ என்ன என்ன இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்சிருக்கு சார். அது விஜய் சொன்னது, ரஜினி சொன்னது எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான் சார். ஒப்பீனியன் அவனுக்குள்ளது யாரு தைரியமா சொல்றாங்கன்றது முக்கியம். நீங்க விஜய் அவர்கள் பண மதிப்பு தப்பா பேசிட்டா நீங்க அசால்ட்டா சொல்லிடுறீங்க. முதல்ல ஒரு 10 நிமிஷம் வாழ்த்திட்டு அதுக்கப்புறம் கடைசி 5 நிமிஷம் இது இது நடந்த சின்ன சின்ன தவறுகள் இதெல்லாம் வந்து அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ணுன்னு தான் சொல்லுவாரு, வேற எதுவுமே சொல்ல மாட்டார்.
அவரோட கருத்தை அவர் சொல்லியிருக்காருல்ல சார். துணிச்சலா நீங்க சொல்லலைன்னு கேட்குறீங்களே, வந்து பேசினவர் தானே அவரு.
அது நான் அதான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவராகவோ இல்லை ஒரு மக்களை காக்கின்ற நோக்கத்தோடையெல்லாம் அப்ப பேசல. எல்லா நடிகர்களும் பேசி முடிச்சதுக்கப்புறம் இந்த நடிகர்கள் வரிசை இருக்கு, நடிகர்கள் வரிசையில அதுல சூர்யாவும் பேசினார் சார், சூர்யா அப்பா சிவகுமார் பேசினார் சார், சத்யராஜ் பேசினாரு.
ஒரு நடிகரா இருந்தாலும் அன்னைக்கு பேசியிருக்காரு சார்.
அந்த டைம்ல உள்ளதெல்லாம் நீங்க வந்து இவர் அரசு அதெல்லாம் எடுத்துக்கிறீங்க. ஆனா அதெல்லாம் நடிகர்கள் என்ன சொன்னாங்கன்னு ஒரு லிஸ்ட் வரும் தெரியுமா? அதுல ஒன் ஆஃப் the list அது. புரியுதா இல்லை? நீங்க ஒன்றும் இல்லை, இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு அவர் அதையும் அதே தான் மூஞ்ச மூடிட்டு போனார். மூஞ்ச மூடிட்டு போனா எப்படி சார் உங்களுக்கு தெரிய வருது? அதான் எனக்கு ஒன்றுமே புரியல. அதை நீங்கள் இன்னும் குளோரிஃபை பண்ணிட்டே இருக்கீங்களே.
அது விஜயோட பாப்புலாரிட்டி சார்.
இப்போ நீங்கள் இருக்கீங்க, வெளியில் எங்கேயாவது ஒரு இடத்துல போறீங்க, யாருக்கும் தெரியாமல் போகணும்னா நீங்கள் தனியாக போனீங்கன்னா யாருக்கும் தெரியாது. அதானே என்ன பாப்புலாரிட்டினா இது கூட உங்களுக்கு பண்ண தெரியல சார். சூப்பர் ஸ்டார் rajinikanth இந்த மாதிரி பல படம் பார்க்க போனாரு, மேக்கப் போட்டு படம் பார்க்க போனார், படம் பார்க்க போனாரு. அவர் இல்லை, அவரை சுற்றி பல பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு இடத்துல கூட மாட்டல அவரு.
அப்ப இருந்த காலகட்டம் வேற சார்.
என்ன காலகட்டம் சார்?
இன்னைக்கு எங்க போனாலும் எல்லா இடத்துக்கும் சிசிடிவி கேமரா இருக்கு.
என்ன காலகட்டம் சார்? சார் அந்தந்த காலகட்டத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி எத்தனையோ பேர் இந்த மாதிரி சீக்கிரட்டா பண்ணி மாட்டிருக்காங்கல்ல. கமல் மாட்டாதானே? அப்புறம் எதுக்கு சூப்பர் ஒழுங்கா ஒன்றும் பண்ண தெரியல, இல்லை நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுறீங்க. இதான் மூஞ்ச மூடிட்டு போகிறவர் எப்படி சார் தெரிய வராரு? இதை மட்டும் நீங்கள் யோசிங்க. இதெல்லாம் வந்து it is all planned agenda. நீங்கள் ஒன்றும் இல்லை, அவருடைய மார்க்கெட்டிங் டீமோட வலு தெரியாமல் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. நான் சொல்ல வரேன், இப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அதாவது இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு அப்போ எல்லாரும் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் குரல் கொடுக்கலையே குரல் கொடுக்கலையேன்னு பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது, கேள்வி எழுந்துக்கிட்டே இருந்தது. அதற்கு அப்புறம் தான் ஒரு வீடியோ போட்டார், அனுப்பிட்டா வந்துட்டான்னு ஏதோ சொன்னார். ஒரு வீடியோ போட்டு தான் நைட்டோட நைட்டாக வந்து நின்னாரு. ஆக அந்த மாதிரி அப்போ குரல் கொடுத்தாருன்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ அவர் கூட சேர்ந்து எல்லா நடிகர்களும் குரல் கொடுத்தாங்க. அது நடிகர்கள் கூட அந்த லிஸ்ட்ல
இல்ல சார், அப்படி பார்த்தா பல முறை வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து பேசல, மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காம இருக்காருங்கிற கேள்விகள் வந்துட்டு தானே இருக்கு.
அது இப்போ வந்துட்டு தான் சார் இருக்கு. அது அவர் மேல சார், நான் என்ன சொல்றேன்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் என்னைக்கு ஒரு குரல் கொடுத்தாலும் தீர்க்கமாகவும் ஆழமாகவும், இன்னும் சொல்ல போனால் எவன் தப்பு பண்ணாலும் அவன் பேரை சொல்லி அடிப்பார், எவன் சரியில்லை அவன் பேரை சொல்லி அடிப்பார்.
ஆமா சார்,
அதை விட்டுட்டு இந்த மாதிரி பொத்தாம்புதோ மொழிவிட்டு போக மாட்டார் சார் அவரு. இது வரைக்கும் சிம்பிளாக கேட்குறேன் சார், இந்த அரசியல் இந்த வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்காருல்ல, இதுக்கப்புறமே ஒரு மொழி பூசி மொழிவிட்டு தான் இருக்காரு. அதை விடுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கட்சி அது செஞ்ச தவறு, அதை ஆளுகிறதுனால அது செஞ்ச தவறு அப்படின்னு சொல்லி அந்த கட்சி எங்கேயாவது ஒரு இடத்துல சாடி பேசியிருக்காரு சொல்லுங்க, ஒரு இடத்துல. அப்புறம் என்ன தைரியம், என்ன துணிச்சல்?
அரசியல் கட்சிக்கு இல்ல சார், அரசியல் கட்சி தலைவர் தான்.
நீங்க இப்போ உடனே இங்க வந்துடுறீங்க. நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல சார், ஒரு நடிகரா இருக்கும்போது தனிப்பட்ட முறையில கேட்கலான்றது வேற.
நான் அதான் சொல்றேன், சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் தைரியமா பேசியிருக்காருன்றீங்களே, அவர் நடிக்கும் பொழுதும் சரி, அவர் நடிகரா இப்பவும் சரி எப்பவும் சரி தைரியமா பேரை சொல்லி அவர் பாட்டு மூஞ்சில அடிச்சு வந்துருவார் சார். சார் 95ல நடந்தது என்ன? சரி அதை விடுங்க, 95 விடுங்க. அதுக்கப்புறம் சார் அவர் அடிக்காத யார் இருக்கா சொல்லுங்க. நீங்க எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், நீங்க கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், கலைஞர்லாம் மேடையிலே வச்சு பேசுவார் சார், மேடையிலே வச்சு பேசுவார். தவறுனா தவறு, ரைட்டுனா ரைட்டு. அஜித் அவர்கள் ஒரு இடத்துல பேசுவார், பேசும்போது எந்திரிச்சு பக்கத்தில் கலைஞர் வச்சு கைத்தட்டலையா? அப்போ அதெல்லாம் உங்களுக்கு துணிச்சலா தெரியலையா? அவர் மட்டும் துணியில இவர் துணிஞ்சிட்டாருன்னா இவர் துணியவே இல்லைன்றானா ஒரு இடத்துல சார் சிம்பிள்.
இல்ல, அதுக்கடுத்து மேடையில போய் பேசி சரண்டர் ஆயிடுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்ல.
ஒரு நான் அதை தான் கேட்குறேன், அட்லீஸ்ட் நீங்க துணிஞ்சு பேசுங்க.
நீங்கள் சரண்டராகிறதுலாம் இருக்கட்டும் சார், நீங்கள் துணிஞ்சே பேசலையே. விஜய் அவர்கள் வந்து ஒரு இடத்துல கூட அவர் வந்து இந்த மக்களுக்கு இவ்வளோ கஷ்டம் நடக்குது, இதுக்கு காரணம் இந்த ஆள் தான் அப்படின்னு ஒரு இடத்துல பேசியிருக்காருன்னு சொல்லுங்க. அப்புறம் நீங்கள் என்ன துணிஞ்சு நீங்கள் என்ன மக்களை காப்பாற்ற போறீங்க?
இல்ல, அவர் வந்து அரசியல் ரீதியா தன்னோட நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி இருக்காருல்ல. ஒரு நடிகரா இருக்கும்போது இப்ப ஜல்லிக்கட்டு சர்க்கார் நான் சொல்லல, இப்ப நீட் விஷயத்திலேயே மத்திய அரசு ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது, அந்த இடத்துல இவர் போயிட்டு அனிதா பக்கம் நிக்கிறாருன்னா அது ஒரு மறைமுக செய்தி தான்.
என்ன நிலைப்பாடு வெளிப்படுத்துற? என்ன எதுல அந்த சர்க்கார் படத்துல சொன்னாரு அதை சொல்றீங்களா நீங்க? மெர்சல் படத்துல சொன்னாரு, கத்தி படத்துல சொன்னாரு. சரி, நான் அதை தான் கேட்குறேன்.
அதனால அவருக்கு பிரச்சனை வரலாமே.
நீங்க அதை தைரியமா பண்ண முடியாத நீங்க எப்படி சார் நீங்க ஒரு தலைவரா நாளைக்கு நாட்டுக்கு?
தைரியம்னா எப்படி பண்ணணும்னு சொல்றீங்க சார்?
நான் அதை தான் கேட்குறேன்.
எல்லா மீடியாவும் கூப்பிட்டு போய் பண்ணுமா
நீங்க ஒரு மீடியா கூப்பிட்டு வச்சு பேசுங்க. நீங்க பண்ணது எதுக்கு?
சார்? அவர் எப்படி பண்ணணும்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல.
நான் இடையில நான் விட்ட ஒரு பாதி இருங்க, நான் இடையில விட்ட பாதி ஒன்று ஆரம்பிக்கிறேன்.
அவருடைய நிலைப்பாடை அவர் வெளிப்படுத்துறாரு.
மார்க்கெட்டிங் டீம்னு சொன்ன தெரியுமா? அவருடைய மார்க்கெட்டிங் டீம் எது எதெல்லாம் அவர் பண்ணாருன்னா அவர் லைம் லைட்லேயே இருப்பாருன்றதை பார்த்துக்கிட்டே இருந்து இன்னும் கிட்டத்தட்ட சொல்லப்போனால் பிரசாந்த் கிஷோர் பொலிட்டிக்ஸில் என்ன வேலை பார்க்குறாரோ அவருடைய மார்க்கெட்டிங் டீம் அவருக்கு அந்த வேலையை தான் கடைசி ஒரு 7-8 வருடங்களாக பார்த்துட்டு இருக்காங்க. அதனுடைய பாட்டு தான் அது. சும்மா அதுக்கு வந்து நீங்கள் அரிதாரம் பூசி மொழிகி நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். உண்மைதான்.
இல்ல, அது நம்ம எப்படி வேணாலும் சொல்லலாம் சார். அவர் ஒண்ணு பண்றாரு, நீங்க மார்க்கெட்டிங்னு சொல்லலாம், பப்ளிசிட்டி ஸ்டண்ட்னு சொல்லலாம்.
நீங்கள் அதை தான் சார், நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், அதவே நான் திருப்பி சொல்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம் சார். என்னுடைய ஆங்கிள் நீங்கள் அதை பாருங்கன்ற ஒரு தடவையாவது பாருங்கன்றேன். நீங்கள் அவர் வீரர் சூரர் நீங்கள் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், என்னுடைய ஆங்கிள் அவர் ஒரு தடவை பாருங்க. என்னன்னா ஐரா அவார்டு கொடுக்குறாங்கன்னு போய் வாங்க போனார். எங்கன்னா இங்கிலாந்துல போய் வாங்க போனார். எம்ஜிஆர் வாங்காத, இந்தியாவில் யாருமே வாங்காத அவார்டு வாங்க போனார். எப்படி இருக்குன்றீங்க நீங்க? மெர்சல் படத்துக்கு கொடுத்தாங்க அவருக்கு. எப்படி அது அந்த அவார்டை தேடி பிடிச்சி அதை இவருக்கு மட்டும் தான் இந்தியாவிலே கொடுக்கணும்னு மெர்சல் படத்தை பார்த்துட்டு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கீங்க நீங்க? அதுக்கப்புறம் தான் இருக்கிற எல்லா தமிழ்நாடுகளும் தேடி தேடி கொடுத்தாங்க தெரியுமா? அதை ஏன்னா இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் ரெக்கக்னிஷன் அவருக்கு வேணும். அவருக்கு இங்கே ஒரு ஃபிலிம்ஃபேர் அவார்டு கூட கிடையாது. இங்கே ஒரு அவார்டு அவருக்கு கிடையாது. நேற்று வந்த இவர் அந்த சங்கருடைய பொண்ணு அவங்க ஒரு அவார்டு வாங்கிட்டாங்க. என்ன அவார்டு? ஃபிலிம்ஃபேர் அவார்டு. இவருக்கு இன்னும் ஒன்று கூட கிடையாது. அது இவருக்கு ஒரு இன்டர்நேஷனல் ரெக்கக்னிஷன் வாங்கணும். இவரும் வந்து
இல்ல, இங்க அவருக்கு என்னென்ன அங்கீகாரங்கள் வந்திருக்கு, என்னென்ன அவார்டு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது இருக்கு சார்.
ஒரு அங்கீகாரமும் வரல சார். ஒரு அவார்டு வாங்காத, அதாவது நான் இப்போ இல்லை நான் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டாலே போதும்.
உங்களுக்கு அவரை பிடிக்காம இருக்கலாம், ஆனா அவர் என்ன பண்ணிருக்காரு, என்ன இது பண்ணிருக்காருன்னு சொல்லலாம்ல
இது வரைக்கும் தமிழ் சினிமாவை யாருமே கொண்டு போகாத ஒரு உச்சத்துக்கு கொண்டு போயிருக்காரா? இது வரைக்கும் தமிழ் சினிமாவை உள்ள யாருமே கொண்டு வராத ஒரு ஃபார்மேட், ஒரு படத்தை இவர் பண்ணி நடிச்சிட்டாரா? இல்லை யாரும் வாங்காத அவார்டை அவர் வாங்கிட்டாரா?
சார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும்.
ஒரு விஷயம் இருங்க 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 ஒரு விஷயம் என்னை விட்டுருங்க, என் ஸ்டைல் நான் கேட்கறதெல்லாம் விட்டுருங்க, நீங்க சொல்லுங்க.
கமல் பண்ணதெல்லாம் ரஜினி பண்ணிட்டாரா?
தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் இந்திய தரத்தில் இல்லை உலக தரத்தில் உயர்த்தி பேர் வாங்கின ஒரு இடம் விஜய் ஏதாவது பண்ணியிருக்காரா? ஒரு அச்சீவ்மெண்ட்?
இல்ல சார், கமலஹாசன் நம்ம அப்படி சொல்லலாம், ரஜினி கிட்ட அதை கேட்க முடியாது.
நீங்க சார், நான் அவார்டே கேட்கல சார்.
அந்த மாதிரி விஜய்க்கு ஒரு ஸ்டைல் இருக்கு.
ஐயா சார், நான் அவார்டே கேட்கல உங்களுக்கு.
விஜய் நடிச்சிட்டு இருக்கிறதுனால இன்னைக்கு விஜயை சந்திக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் எல்லாருமே வெளிப்படையா சொல்லக்கூடியதுன்னா, நீங்க அரசியலுக்கு போங்க, ஆனா வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க. ஏன்னா தியேட்டர் நல்லா இருக்கும், சினிமா நல்லா இருக்கும், சினிமா கலைஞர்கள் நல்லா, அது போதும் சார். ஒரு நடிகர் இப்ப ரஜினி அதை பண்ணியிருக்காரு, விஜயும் அதை பண்றாரு, வேற என்ன எதிர்பார்க்க முடியும் நீங்க அவங்ககிட்ட?
எந்த சார் ரஜினி பண்ணதான் விஜய் பண்றாரு, அது எங்களுக்கு தெரியும் சார். நான் என்ன கேட்குறேன்னா, விஜய் வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் வாங்கி கொடுத்துருக்காருன்னு ஒரு இடத்துல சொல்லுங்க. எந்த கேட்டகரிஸ் நீங்க வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த இவங்க லைக்ஸ் முதற்கொண்டு சொல்லுவாங்க, நாங்கள் அதிக லைக்ஸ் வச்சிருக்கோம்னு, அந்த லெவலில் கூட இறங்கி போங்க. ஒரு ரெக்கக்னிஷன் வாங்கி கொடுத்துருக்காரா சொல்லுங்க சார். எந்த ஒரு கிரெடிபிலிட்டியுமே இல்லாத ஒரு நடிகர் சார். ரெண்டாவது, எந்த ஒரு கிரெடிட்டையுமே தமிழ் சினிமாவுக்கும் தன்னை சார்ந்த ரசிகர்களுக்கும் வாங்கி கொடுக்காத ஒரே நடிகர்னா விஜய் தான்.
சார், விஜய் அப்படிங்கிற நடிகர்கிட்ட ரசிகர்கள் என்ன எதிர்பார்க்கிறாரோ அதை பண்றாரு.
என்ன எதிர்பார்க்குறாங்க சார்?
நீங்க கம்பேர் பண்ணா அப்ப கமல் எவ்வளவோ பண்ணிருக்காரு சார்.
நான் யாருக்குடையும் நீங்க என்ன சார், நான் கமல் கமல் நீங்க அங்கேயும் போறீங்க.
கமல் பண்ணதெல்லாம் ரஜினி பண்ணிட்டாரா? நம்ம அங்கதானே சார் போகும்.
நான் கம்பாரிசனே உங்கள்கிட்ட கேட்கல.
சினிமா சார்ந்து அப்படின்னா அதுதான்.
நீங்க நான் என்னுடைய கேள்வி தெளிவா இருக்கு சார்.
நீங்க ரெக்கார்ட்னு எடுத்துக்கிட்டாலும் இல்ல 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 ரெக்கார்ட்னு எடுத்துக்கிட்டாலும் ட்ரெய்லரா இருக்கட்டும், இல்ல டீசரா இருக்கட்டும், சமீபத்துல வந்த எல்லா படங்களுமே வந்து விஜய் வச்சுதான் ரெக்கார்டு.
கிடையாது. இதுதான் தவறான ஒரு எண்ணம். நீங்க அதிக சாங்ஸ் அதிக வியூஸ் இருக்கு இல்லையா, சாங் வியூ தனுஷ் வச்சிருக்காரு.
சொல்லுங்க,
டீசர் அதிக வியூஸ் யார் தெரியுமா? rajinikanth வச்சிருக்காரு.
ட்ரெய்லர் யார் சார் வச்சிருக்கு?
ட்ரெய்லர் யார் வச்சிருக்காருன்னா அந்த போன இந்த படம் அது என்ன வாரிசு துணி வரும்போது துணிவு தான் அதில் வின்னு. இப்போ இவங்க லியோ இது என்ன இது இறக்கிருக்காங்க. லியோ கூட தோத்துருச்சு துணிவிட்டார். நல்லா கேட்டுக்கோங்க, துணிவுக்கு அப்புறம் வந்தது லியோ. லியோ வந்து ட்ரெய்லர் வியூஸ் வந்து துணிவிட்ட தோத்தாச்சு. அதுக்கப்புறம் இப்போ கோட்டை வச்சு மறுபடியும் அடிச்சிருக்காங்க. அது விடாமுயற்சி வச்சு முடிச்சு விட்ருவானுங்க.
இல்ல சார், போட்டி அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கு. ஒருத்தர் ஒரு நாள் முன்னாடி வருவாரு, பின்னாடி போவாரு.
போட்டிலாம் இல்லை, நம்பர் 1ன்னு விஜய் எதுலையுமே கிடையாது சார். ஐயா நான் கிளியராக வைக்கிறேன் பாருங்க. இவன் கூட அவன் கூட எவன் கூட நீங்கள் கம்பேர் பண்ண வேணாம். உங்க மனசுல சொன்னது ஒன்னே ஒன்று சொல்லுங்க, இதுல விஜய் தான் நம்பர் 1, இதுல விஜய் அடிக்க ஆளே இல்லை. ரெண்டாவது விஜய் இது பண்ண மாதிரி எவனுமே இந்தியாவில் தமிழ்நாட்டில் பண்ணதில்லை சொல்லுங்க. ஒன்று கூட கிடையாது சார். ஒரு ரெக்கக்னிஷன் சார். நான் அவர் பேச்சு உங்களுக்கு தெரியும், இந்த வீடியோ பார்க்குற பூரா கீழே கமெண்ட் எழுதுவான் பாருங்க, அவரை பற்றி தான் நிமிஷத்துக்கு நிமிஷம் பேசிக்கிட்டேன்னு உங்களுக்கு தெரியும். நான் பார்த்த வரைக்கும் ஒரு விஷயத்தை கூட தமிழ் சினிமாவுக்காக பண்ணாத ஒரே நடிகர். ஆனால் எதனால் இப்படி வந்துகிட்டு இருக்காரு, ஏன் இவ்வளோ பெருசாக அவர் பேசப்படுறாருன்னு யோசிக்கும் பொழுது அங்கே ஸ்ட்ரைக் ஆகுது மார்க்கெட்டிங் டீம். நான் அதான் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
இல்ல மார்க்கெட்டிங் பண்றாங்கன்னு நீங்க சொன்னாலும் கூட மக்கள் பாக்குறாங்க சார்.
என்னன்னா
இன்னைக்கு தியேட்டர்ல அவர் படம் ரிலீஸ் ஆகும்போது எப்படி ஓப்பனிங் இருக்கு நீங்க நேரா பாருங்க.
என்ன இருக்கு நீங்க தான் சொல்லுங்க சார்.
ஒவ்வொரு படத்துக்கான
துணிவு வாரிசு ரிலீஸ் ஆனிச்சுல, துணிவு வாரிசு ரிலீஸ் ஆனிச்சுல, துணிவு 50-55 கோடி என்னமோ முதல் நாள் வசூல், வாரிசு 42 கோடி 43 கோடி தான். இவ்வளவுதான் அவங்க.
ஒரு படத்துல வசூல் ஏறும் இறங்கும் சார். விஜய்க்கு இன்னைக்கு இருக்க மார்க்கெட் எல்லாருக்குமே தெரியும்.
நான் யாருக்குமே தெரியாது.
அது உங்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டாரோட இடத்த அவர் வராரு இல்ல அவர் நெருங்குறாரு அப்படிங்கிறது ஒரு சிக்கலா இருக்கலாம்
நீங்க சார் நான் சிம்பிளா சொல்றேன், இன்னும் இருங்க இருங்க, நீங்க இதையும் வந்து நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டுகளா வச்சிடுறீங்க. அதுக்கு பின்னாடி உள்ள என்னென்னு கிளாசிஃபைட்ஸை பார்க்கணும். நீங்க ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றீங்க, அவர் தான் நம்பர் 1 எல்லா ப்ரொடியூசரும். இதுக்கு முன்னாடி ப்ரொடியூசர்ஸ், அவர் படத்துடைய ப்ரொடியூசர்ஸ்லாம் என்ன ஆனாங்கன்னு பார்ப்போம். அவர் லிஸ்ட்டு இவர் என்ன லியோ படத்தினுடைய ப்ரொடியூசர் என்ன ஆனார், இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு உங்களுக்கு தெரியுமா?
சார். உங்களுக்கும் எனக்கும் கண்டிப்பா தெரியாது, அது அவர் தான் சொல்லணும்.
நான் இல்லை உங்களுக்கு எனக்கும் இல்லை.
நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு அவர் படம் பண்றதுனாலதான் அடுத்தடுத்த படங்களுக்கான ஓப்பனிங் இருக்கு சார்.
நான் என்ன சொல்றேன்னா சார், கடைசி அவருடைய இருங்க அப்படிலாம் கிடையாது. எங்க சார் இருக்கு கடைசி 5 படங்கள் நான் சொல்றேன். ஜான் பிரிட்டோ மாஸ்டர் எடுத்தவர் வெளியில போயிட்டாரு, மெர்சல் எடுத்தவங்க வெளியில போயிட்டாங்க.
இல்ல அவங்க எங்கேயாவது நஷ்டமாயிருச்சுன்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா?
ப்ரொடியூசர்ஸ்
இல்ல படம் வெளியில போயிட்டாங்கன்னா அவங்க என்ன படம் பண்றாங்க இல்ல என்ன தொழில் பண்றாங்க நமக்கு தெரியாது சார்.
சார் ஆமா ஆபீஸ் ஐயா ஆபீஸை மூடிட்டு போயிட்டாங்க சார் அவங்க. சார் இப்போ சூப்பர் ஸ்டார் rajinikanth படம் எடுத்த ப்ரொடியூசர் படம் அடுத்தடுத்து 5 படம் லைன்ல வச்சிருக்காங்க. அடுத்த 5 படம் அவரை வச்சு எடுத்த டைரக்ட்
அவர் பண்றதே கார்பரேட்டோட மட்டும் தானே சார் பண்றாரு, ஏதாவது சின்ன தயாரிப்பாளரோட பண்றாரா?
அவர் யானையை கிட்ட எப்படி சார் தீனி போட முடியும் எல்லாராலையும்? இப்போ இவர் கூப்பிட்டு வருவார், ஆந்திராலேருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வந்து எடுங்க மாதிரி. இவர் ரேஞ்சுக்கு அவ்வளோ பேர் தான் சார் எடுப்பாங்க. அந்த சர்க்கார் எடுத்தாங்க. சர்க்கார் எடுத்து சர்க்காரில் ஒரு ஆடியோ லான்ச்சில் ஓவராக பேசுவாப்புல. ஆடியோ லான்ச்சில் கலாநிதி மாறனை உட்கார வச்சுட்டு என்ன பேசுவார் அப்படின்னா, நான் சிஎம்மாக வந்தால் இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன். ஆடியோ லான்ச்சில் கலாநிதி மாறன் நக்கலாக சிரிக்கிற மாதிரிலாம் வீடியோ இருக்குது. சரி அதெல்லாம் விடுவோம். அதனால தான் பீஸ்டில் ஆடியோ லான்ச் வைக்கல. பீஸ்ட் என்ன ஆனிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளவுதான். நீங்கள் அதாவது ஒருத்தரை வச்சு நம்ம நம்பி படம் எடுக்கணும்னு கார்பரேட்கார முதல்ல டிசைட் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது இவர்
கார்பரேட் இன்னைக்கு தனுஷ் சிவகார்த்திகேயன் வச்சு கூட படம் பண்றாங்க சார்.
ஆமாம் சார், ஆமாம் எப்படி பார்த்தாலும் rajinikanth அவர் rajini இல்லை சார், rajinikanth வாடிக்கையாளராக இருக்கார்ல.
அவங்களுக்கு பிசினஸ் அவ்வளவுதான். பொலிட்டிக்கலா இவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, அது திமுக எதிராக இருக்கும், எப்படி அவங்க படம் பண்ணுவாங்க?
கார்பரேட்டை வந்து நீங்கள் அவங்க பணம் போட்டால் அவங்க எவ்வளவு தூரம் ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்ப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, rajinikanth போன்றவர்கள் கார்பரேட் தான் டீல் பண்ண முடியும், சும்மா போகிறவங்களாம் டீல் பண்ண முடியாது சார். அதெல்லாம் கஷ்டம். நீங்கள் என்ன விஷயம்னா, விஜய் அவர்களை டீல் பண்ண எல்லா ப்ரொடியூசர்ஸ் கடைசி 10 பேர் நான் சொல்கிறேன், எல்லாரும் சும்மா தான் இருக்காங்க இப்போ.